காஃபி இல்ல டீ ஏதாவது சாப்பிடுங்களா சார் இல்ல இல்ல தேங்க்ஸ் பரவாயில்ல அப்பாவை இங்க சேர்க்கணும் ஓகே சார் சேர்த்துடலாம் இந்த முதியோரில் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸாக இருக்குது இங்கே ஆல்ரெடி ஃபிஃப்டி மெம்பர்ஸ் பக்கம் இருக்காங்க ஒரு ஃபாதர் மெயின்டைன் பண்ணிட்டு வராரு ஓகே ஃபெசிலிட்டிஸ்லாம் எப்படி ஆ ரொம்ப நல்லா இருக்கும் சார் இது முதியோர் இல்லை மாதிரியே இருக்காது உங்கள் வீடு மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணலாம் ரூம்ஸை பொறுத்த வரைக்கும் ஏசி நான் ஏசி ரெண்டுமே இருக்குது மீல்ஸ் வெஜ் நான்வெஜ் ரெண்டுமே இருக்குது ஸோ நீங்கள் எது ப்ரிஃபர் பண்ணுறீங்களோ பண்ணிக்கலாம் ஓகே பண்ணிடலாமா ஃபில் பண்ணிடலாமா ஷியோ அப்பா பேர் சார் சுரேந்திரன் வயசு எழுபது அட்ரஸ் நைன் செந்தில் நகர் சாலி கிராமம் சென்னை நைன்டி த்ரீ ரூம்ல டிவி வச்சுக்கலாமா சார் என்னப்பா டிவி வேணுமா டிவி எல்லாம் வேணாப்பா நார்மலா பசங்க டிவி பாக்குறேன் பிடிக்கிறதில்ல எனக்கு எதுக்குப்பா டிவி இல்லப்பா தனியா இருந்தா போர் அடிக்கும் இருந்துட்டு போட்டோம் டிவி இருக்கட்டும் ஓகே ஓகேங்களா ரூம் ஏசியா நான் ஏசியா என்ன டிஃபரன்ஸ் வரும் டாரிஃப்ல ஏசி வந்து 15000 சார் ஓகே நான் ஏசி வந்து 10000 ஆகும் சார் 5000 தான் டிஃபரன்ஸ்னா ஏசி ரூமே இருக்கட்டும் நோ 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 ஏசி வேணாம்ப்பா எதுக்கு ஏசி இல்ல வேணாம் இல்லப்பா வெயில் காலத்துல உங்களால தாங்கிக்க முடியாது இருக்கட்டும்ப்பா ஏசி ரூமே போட்டுருங்க ஓகே சார் வெஜ்ஜா நான்வெஜ்ஜா சார் இல்ல அப்பா வெஜிடேரியன் நான்வெஜ் சாப்பிட மாட்டார் ஓகே ஓகே சார் இப்போ டாரிஃப் வந்து मंथலி 25000 வருது ஓகே நீங்க எதர் செக் இல்ல கேஷா பே பண்ணலாம் ஓகே நான் செக் ஏ கொடுத்தற ஓகே சார் ஃபைன் தேங்க்யூ சார் சரி இருங்கப்பா கார்ல போய் லக்கேஜ் எடுத்துட்டு வரேன் ஹலோ சொல்லுமா சேர்த்துட்டீங்களா சேர்த்துட்டேன் ஃபீஸ்லாம் கட்டியாச்சு லக்கேஜ் எடுக்க காருக்கு வந்திருக்கேன் யா எல்லா வசதியும் இருக்கா? ஏசி டிவி வெஜ் எல்லா வசதியும் இருக்கு. ரொம்ப சந்தோஷம். அப்புறம் தீபாவளி, பொங்கல் இதெல்லாம் வருவாரா? தான் நினைக்கிறேன். அவருக்கு அங்கேயே நம்ம தீபாவளி, பொங்கல் எல்லாத்துக்கும் ஸ்வீட்ஸ் வைப்போம். அவருக்கு வேற ரொம்ப தூரம். எதுக்கு அவரை சரி நான் பாத்துக்கிறேன் சரி டாக்டர் நம்பர் தந்துருங்க ஏதாச்சும் அவசரம்னா டாக்டருக்கே கால் பண்ண சொல்லுங்க போன் வை ஃாதர் வந்துட்டாரு நான் அப்புறம் பேசுறேன் வணக்கம் இவர்தான் என் பையன் காட் பிளஸ் யூ

உங்ககிட்ட சொல்ல வேணாம்னு சொன்னார் இருந்தாலும் மனசு கேட்கல அதுதான் சொல்லிட்டேன் நீ ஒன்றும் கவலைப்படாத பத்திரமா போய்ட்டு வா உங்கள் அப்பாவை நல்லபடியாக நாங்கள் பார்த்துக்குருவோம்